நாம் தமிழர் தலைவர் seeman அவர்கள் மீது மீண்டும் புரட்சி பாடலாக ஒரு பாடலை பாடி நிகழ்ச்சியை தொடங்குகிறோம்.
நாம் தமிழர் தலைவரா, seeman அண்ணன் வருங்கால முதல்வரா, மக்களின் உரிமைக்காக போராடும் ஒருவரா, குழந்தை போல சிரிப்புங்க, புளிய போல முறைப்புங்க, வீரத்தில நெருங்குனாக்கா எங்க அண்ணன் seeman அண்ணன் சுட்டெரிக்கும் நெருப்புங்க. இந்தியாவை அலறுமடா அண்ணனோட பேச்சுக்கு, தமிழ்நாடு காத்து நிற்குது எங்க seeman அண்ணன் ஆட்சிக்கு. இந்தியாவை அலறுமடா seeman அண்ணன் பேச்சுக்கு, தமிழ்நாடு காத்து நிற்குது எங்க seeman அண்ணன் ஆட்சிக்கு. ஆனா தமிழர் தலைவரா, வருங்கால முதல்வரா, மக்களின் உரிமைக்காக போராடும் ஒருவரா, குழந்தை போல சிரிப்புங்க, புளிய போல முறைப்புங்க, வீரத்தில் நெருங்க நாக்கா சுட்டெரிக்கும் நெருப்புங்க. இந்தியாவை அலறுமடா அண்ணனோட பேச்சுக்கு, தமிழ்நாடு காத்து நிற்குது seeman அண்ணன் ஆட்சிக்கு. இந்தியாவை அலறுமடா அண்ணனோட பேச்சுக்கு, தமிழ்நாடு காத்து நிற்குது seeman அண்ணன் சின்னத்துக்கு. ஒலிவாங்கி சின்னத்துக்கு போடுங்கம்மா ஓட்டு, நாம் தமிழரை நம்பி வந்தா ஐயா மாற மாட்டேன். ஒலிவாங்கி சின்னத்துக்கு போடுங்கம்மா ஓட்ட, நாம் தமிழரை நம்பி வந்தா ஐயா மாற மாட்டேன். நான் தமிழர் தலைவரா, நாம் தமிழர் தலைவரா, அண்ணன் வருங்கால முதல்வரா. புரட்சி நாயகர், மக்களின் காவலர், அரசை ஆளும் தகுதியும் உடையவர். ஐ சல்லக்கட்டு சல்ல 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 சத்தான் தான். ஐ சல்லக்கட்டு சல்ல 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 சல்ல. போராட பிறந்தவர், குடும்பத்தை மறந்தவர், தமிழின மக்களை உயிராக நினைப்பவர், ஜாதி மதம் பார்க்காதவர், ஆணும் பெண்ணும் சமம் என்னும் ஆட்சி செய்பவர், செந்தமிழர் seeman அண்ணனே, மக்களை மகிழ வைக்க வந்த மன்னனே. ஒலிவாங்கி சின்னத்துக்கு போடுங்கம்மா ஓட்ட, நாம் தமிழரை நம்பி வந்தா ஐயா மாற மாட்டேன். ஒலிவாங்கி சின்னத்துக்கு போடுங்கம்மா ஓட்ட, நாம் தமிழரை நம்பி வந்தா ஐயா மாற மாட்டேன். ஆ புரட்சி ஐயும் ஆ புரட்சி செய்யும் ஒருவரா, எங்க seeman அண்ணன் தலைவரா. தன்னந்த தத்தன தந்தன தத்தன தந்தன தத்தன தத்தாங்க தன்னன தத்தன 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 தந்தன தத்தன தத்தாங்க தன்னன தத்தன தன்னன தத்தன தன்னன தத்தன தத்தாங்க தன்ன தன்ன தன்ன. ஒளியா ஒலிக்கணும், ஒலிவாங்கி ஜெயிக்கணும், மக்கள் நீங்க தான் ஆதரவா கொடுக்கணும். செல்லக்கடி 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 செல்ல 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 செல்லக்கடி செல்லக்கடி செல்ல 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 செல்ல.
ஒளியா ஒலிக்கணும், ஒலிவாங்கி ஜெயிக்கணும், மக்கள் நீங்க தான் ஆதரவை கொடுக்கணும், நியாயம் கிடைக்கணும், எல்லாம் மாறணும், செந்தமிழ் seeman ஆட்சி தானே நடக்கணும், விவசாயம் அழியக்கூடாது, ஒலிவாங்கி சின்னம் தானே தோக்க கூடாது, காசுக்காக ஓட்ட போடாத, ஏமாறும் மனிதனிடம் நீயும் ஏமாத, ஒலிவாங்கி சின்னத்துக்கு போடுங்கம்மா ஓட்ட, நாம் தமிழர் நம்பி வந்தா ஏமாற மாட்ட. ஒலிவாங்கி சின்னத்துக்கு போடுங்கம்மா ஓட்ட, நாம் தமிழரை நம்பி வந்தா ஏமாற மாட்ட. ஒளியா ஒலிக்கணும், ஒலிவாங்கி ஜெயிக்கணும், மக்கள் நீங்க தான் ஆதரவை கொடுக்கணும். ஐ சல்ல கெட்டு சல்ல சல்ல சல்ல, ஐ சல்ல கெட்டு சல்ல சல்ல சல்ல, ஐ சல்ல கெட்டு சல்ல சல்ல சல்ல. நியாயம் கிடைக்கணும், எல்லாம் மாறணும், செந்தமிழ் seeman ஆட்சி தானே நடக்கணும், விவசாயம் அழியக்கூடாது, ஒலிவாங்கி சின்னம் தான் தோக்க கூடாது, காசுக்காக ஓட்டப்படாத, ஏமாறும் மனிதனிடம் நீயும் போகாத, ஒலிவாங்கி சின்னத்துக்கு போடுங்கம்மா ஓட்ட, நாம் தமிழரை நம்பி வந்தா ஏமாற மாட்ட. ஒலிவாங்கி சின்னத்துக்கு போடுங்கம்மா ஓட்ட, நாம் தமிழரை நம்பி வந்தா ஏமாற மாட்ட. ஒலிவாங்கி சின்னத்துக்கு போடுங்கம்மா ஓட்ட, நாம் தமிழரை நம்பி வந்தா ஏமாற மாட்ட. ஒலிவாங்கி சின்னத்துக்கு போடுங்கம்மா ஓட்ட, நாம் தமிழரை நம்பி வந்தா, எங்க seeman அண்ணனை நம்பி வந்தா ஏமாற மாட்ட.
நன்றி.